நம்மள நிறைய பேருக்கு காலையில சீக்கிரம் எந்திரிக்கிற பழக்கம் இருக்காது. அதுவும் மூணு மணி நாலு மணிக்கு எல்லாம் எந்திரிக்க சான்ஸே இல்லை. வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல்லா ஆகணும்னா காலையில சீக்கிரமா எந்திரிங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேட்டுப்போம். ஏன் இப்படி நம்மள எந்திரிக்க சொல்றாங்க? அதுவும் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்மள முழிக்க சொல்றாங்கன்னு நமக்கு கோவம்தான் வந்திருக்கும். ஆனா அது எதனாலன்னு எப்பவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? ஒரு சிலர் காலையில ஆறு மணி மணிக்கு எந்திரிப்பாங்க. ஒரு சிலர் அசதியா இருக்குன்னு சொல்லிட்டு எட்டு மணிக்கு எந்திரிப்பாங்க. ஒரு சிலர் இன்னைக்கு விடுமுறை நாள் தானேன்னு சொல்லிட்டு பத்து முதல் பதினொன்று வரை மணிக்கு எல்லாம் கூட எந்திரிப்பாங்க. இரவு நேரத்துல பணி புரியறவங்க கண்டிப்பா அதிகாலையில சீக்கிரம் எந்திரிக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. ஆனா காலையில மூன்று மணி முப்பது நிமிடம் மணியிலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் மணி வரைக்கும் தான் கோல்டன் பீரியட் ஆஃப் டைம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் காலையில மூன்று மணி முப்பது நிமிடம் மணிக்கு இந்த பிரபஞ்சத்தில் நடக்கிற சில விஷயங்களால நமக்கு ஏகப்பட்ட பலன்கள் கிடைக்குமா? பல ஆயிரம் ஆண்டுகளாகிய பல யுகங்களா மானிட பிறவிகள் நம்முடைய முன்னோர்கள் எப்படிப்பட்ட சோதனைகள் வந்தாலும் இந்த அதிகாலை கண்விழிப்ப அவங்களோட உயிர் மூச்சா நினைச்சு அதை முறைப்படி கடைபிடித்து வந்திருக்காங்க. ஆனா இப்போ இந்த கலியுகத்துல நவீன வாழ்க்கையின் இரைச்சல்ல நம்ம மறந்து போன ஒரு அற்புத தருணம்தான் பிரம்ம முகூர்த்தம். அந்த நேரத்துல தான் தேவர்களும் முன்னோர்களும் நம்ம வீட்டை நோக்கி வராங்க. அப்பொழுது விழித்திருந்து அவர்களை மனதால் நினைத்து வழிபட்டால் நம்முடைய பிரார்த்தனைகள் அப்படியே பலிக்குமா? சராசரியா ஒரு மனுஷன் காலையில நாம் மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள எந்திரிக்கணும் அப்படின்னு பல சாஸ்திரங்களை கூறப்பட்டிருக்கு. இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட காரணங்களும் இருக்கு. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல கண் விழிப்பதன் மூலமா ஒரு மனுஷனோட வாழ்க்கையில அதீத பலன்களும் எண்ணற்ற அதிசயங்களும் நடக்கும்னு நம்ம என்ன கேடுறோமோ அதை அப்படியே இந்த பிரபஞ்சம் நமக்கு வாரி வழங்கும்னு பல புராண நூல்களிலும் ஆயுர்வேத புத்தகங்களிலும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதனால இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. முறைப்படி இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண்விழிப்பது எப்படி? பிரம்ம முகூர்த்தத்தில் கண் விழிப்பதன் மூலமா என்னென்ன நன்மைகள் நடக்கும்னு பல கோடீஸ்வரர்களை உருவாக்கிய பிரம்ம முகூர்த்த நேரத்தோட உண்மை ரகசியம் என்ன? ஏன் நம்மளால இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரிக்க முடியல அப்படிங்கிறதையும் இந்த காலை நேரத்துல எந்திரிக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்களை நம்ம கையாளணும் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பார்க்கிறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க அதிகாலையில எத்தனை மணிக்கு கண் பிடிப்பீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகம் இன்னும் ஆழமான உறக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நேரம். நகரம் அமைதியா உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரம். பறவைகள் கூட கண்விழிக்காத அந்த நேரத்துல ஒரு சிலர் மட்டும் ஏன் கண்விழித்திருக்காங்க தெரியுமா? அவங்க ஏன் மத்தவங்களைப் போல இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கல தெரியுமா? அவங்களுக்கு மட்டும் எப்படி இந்த உலகத்துல பலருக்கும் கிடைக்காத ஒரு தெளிவும் அமைதியும் வெற்றியும் கைவசமாகுது? வெறும் அதிகாலையில எந்திரிக்கிறதுல இருக்க ரகசியமா? இல்ல இதை விட ஆழமான ஒரு விஷயம் இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒளிஞ்சிருக்கான்னு நீங்க எப்பவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? மிகவும் வெற்றிகரமானவங்க, ஆன்மீகத்தில் உயர்ந்தவங்க, ஆழ்ந்த மனசிந்தனையோடு இருக்கிற பல பேரு அதிகாலையில எந்திரிக்கிறாங்கன்னு வெறும் அதிக நேரம் கிடைப்பது மட்டும் காரணம் கிடையாது. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒண்ணு இன்னும் பல பேருக்கு தெரியாம இருக்கு. அதுதான் பிரம்ம முகூர்த்த ரகசியம். இது சிருஷ்டியின் கடவுளான பிரம்மா கூட தொடர்புடையது. அதாவது படைப்பின் நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. இரவில் உறங்கக்கூடிய உயிர்கள் மீண்டும் எழுவதே மறுபிறவிதான். அதனால ஒவ்வொரு நாளும் காலையில் மறுபிறவி பெறுவதை சிருஷ்டியின் படைத்தல் தொழில் அப்படின்னு சொல்லலாம். இந்த தொழிலை செய்யக்கூடியவர் பிரம்மதேவர். அதனால இவரோட பேரால விடியற்காலை பூத்தை பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது பிரம்மா எனப்படும் நான்முகனை குறிக்கக்கூடியது. படைக்கும் தொழில் புரியும் நான்முகன் தன்னுடைய நாவில் சரஸ்வதி தேவியை அமரச செய்து இருபத்தி நான்கு கலைகளையும் படைத்துக் கொண்டிருக்கார். ரிக்வேதத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல உசத் என்னும் ஒரு அழகிய பெண் தேவதையை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. அந்த தேவதை தோன்றிய பிறகே சூரிய தேவன் உதயமாவாராம். இதனாலேயே விடியற்காலை பூத்த உசற்காலம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தேவதை செழிப்பான கிரகணங்கள் விடியற்காலையில் பூமியை நோக்கி சாய்வதால் அந்த வேளையில் குளித்துவிட்டு இறைவனை வணங்குவது விசேஷமா சொல்லப்படுது. இதனால தான் அதிகாலை நேரத்தில் நீரும் வெது வெதுப்பாய் இருக்குமா. நம்மளோட நாள நம்மளோட வாழ்க்கையை நம்மளே புதுசா படைக்க தொடங்குற ஒரு நேரம்தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் முப்பது முக்கோடி தேவர்களும் சிவன், விஷ்ணு, பிரம்மா, பார்வதி, மகாலட்சுமி போன்ற தெய்வங்கள் வானமண்டலத்தில் சஞ்சரிப்பதாக ஐதீகம். இந்த நேரத்துல கண்டிப்பா தூங்கக்கூடாது. தியானம், வழிபாடு போன்ற பயனுள்ள பணிகளை செய்யணும். இந்த நேரத்துல வழிபாடு செய்யும் போது அந்த வழிபாடு பல மடங்கு புண்ணியத்தை அள்ளி கொடுக்க கூடியதா கூறப்பட்டிருக்கு. அது உங்களோட நிஜ வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். பொதுவாவே நம்மளோட உடம்பானது இந்த உலகத்தோட பகல் மற்றும் இரவோட சுழற்சியில தான் இணைக்கப்பட்டிருக்கும். பகல் நேரத்துல நமக்கு சூரியன் மூலமா கிடைக்கக்கூடிய சக்திகள் எல்லாமே கிடைக்கும். அதனாலேயே நமக்குள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளும் ஹார்மோன்களும் பகல் நேரத்துக்கு ஏத்த மாதிரி செயல்படும். அதே மாதிரிதான் இரவு நேரத்திலையும் நிலவிலிருந்து கிடைக்கக்கூடிய சக்திகளை எடுத்துக்கிட்டு அந்த நேரத்துலதுக்கு ஏத்த மாதிரியான ஹார்மோன்களையும் நம்மளோட உடல் உறுப்புகளையும் சரி செய்யும். இப்படி இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட நேரமான சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னாடி மூன்றரை மணிக்கு நம்ம எந்திரிக்கிறப்போ நம்மளோட உடம்புக்கும் மனசுக்கும் ஆன்மாவுக்கும் தேவையான எல்லா சக்திகளுமே நமக்கு முழுமையா கிடைக்குது. இப்படி இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்கள் மூலமாவும் நமக்கு நிறைய நன்மைகள் நடக்குது.
இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற ஒவ்வொரு பொருட்களும் சூரியன், சந்திரன், வளிமண்டலம்னு இப்படி எல்லாமே ஒண்ணுக்கு ஒன்னு தொடர்புடையதான் இருக்குது. இந்த பிரபஞ்சம் தன்னுடைய ஆற்றல்களையும் சக்திகளையும் இந்த உலகத்தோட எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் பரப்பிக்கிட்டே தான் இருக்கு. அந்த சக்திகளையும் ஆற்றல்களையும் நம்ம எல்லா நேரமும் அடைஞ்சிக்கிட்டே தான் இருப்போம். ஆனா நம்ம காலையில மூன்று மணிக்கு எந்திரிக்கிற போது உங்களை சுத்தி நீங்களே பாருங்களேன். உங்களை சுத்தி எந்தவித சத்தமும் இருக்காது. உங்களுக்கு எந்தவித டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. முக்கியமா உங்களோட எண்ண ஓட்டம் கம்மியா இருக்கும். அப்ப இந்த நேரத்துல எவ்வளவு அமைதியா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. பிரபஞ்சத்தோட ஆற்றல் இந்த நேரத்துல அதிகமா இருக்கும். இது ஏன் அப்படின்னா உங்களை சுத்தி இருக்கிற எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க. இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றலை எடுத்துக்க கூடிய ஆட்கள் ரொம்பவே கம்மியா இருக்காங்க. இதனாலேயே உங்களுக்கு ஈஸியா இந்த பிரபஞ்சத்தோட முழு ஆற்றலையும் உள்வாங்கிக்க முடியும். இந்த நேரத்துல நீங்க என்ன ஆசைப்பட்டு கேட்டாலும் அது கண்டிப்பா நடக்கும். உதாரணமா ஒரு ஊர்ல ஒருத்தர் மட்டும்தான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்ப அவருக்கு தேவையான பொருட்களை எல்லாம் அவர் மத்தவங்க கூட சண்டை போட்டுதான் வாங்கணுங்கிற நிலைமை இருக்குமா? கண்டிப்பா இருக்காது இல்லையா? அதே மாதிரிதான் காலையில நம்ம சீக்கிரமே எந்திரிக்கும் போது நம்ம மட்டும்தான் முழிச்சிருப்போம். சுத்தி இருக்கக்கூடிய எல்லாருமே தூங்கிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம ஒருத்தர் மட்டும்தான் நமக்கு வேணுங்கிறத கேட போறோம். அதனாலேயே தன்னோட மொத்த எனர்ஜியையும் இந்த பிரபஞ்சம் நம்ம கிட்ட கொடுத்துரும். அந்த மாதிரி டைம்ல நம்ம எந்த விஷயத்தை கேட்டாலும் அது நடந்துரும். பிரம்ம.